இங்க அம்மா ஆதிபராசக்தி மாசைனியா மயானத்துல காவல் புரியக்கூடிய ஒரு சாமியா இருக்கா. பாத்துக்கோங்க, நிறைய பேருக்கு நிறைய கற்பனையும் நிறைய கிளை கதைகளும் இருக்கு மாசாணி எப்படி உருவானா. ஆனா இதுதான் உண்மையான வரலாறு. இப்படி இருக்கும் பொழுது இது வந்து யாராலெல்லாம் வணங்க வணங்கப்பட்டதாக சொல்லப்படுது அப்படின்னா அப்ப இருந்து இருக்கா கிருதயுகத்துல இருந்து வணங்கப்பட்டதுல எடுத்துக்காட்டாக ராமரை சொல்றாங்க. ராமர் சீதையை தேடி ராவணன் தூக்கிட்டு போன பிறகு அவருடைய ஆறுதலுக்காக வணங்கிய தெய்வங்கள்ல மாசாணியம்மனும் ஒன்னா. அவரும் வந்து வனத்துல வந்து மாசாணியை வணங்கியிருக்கார். இப்ப பாருங்க, இது அம்பிகை அங்க இருக்கிறது. ஆனா இந்த அம்பிகை மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமாக பிரசித்தி பெற்றதும் அவருடைய அருளும் இந்த உலகத்துக்கு தெரிய வந்தது எப்படி அப்படின்னா, அந்த இடத்துக்கிட்ட நாணை மலர்கள அந்த பகுதியை ஆட்சி புரிந்த ஒரு மண்ணு, அவனுக்கு நன்னன் அப்படின்னு பெயர், அந்த மன்னனுடைய பெயர். இந்த மன்னன் கிட்ட பாருங்க, ஒரு முனிவர் என்ன செய்யறாரு அப்படின்னா ஒரு அபூர்வ மாங்கனி ஒன்ன கொடுக்கிறார். இந்த மாங்கனியை சாப்பிட்ட மன்னன் என்ன பண்றான், இந்த மா கனியினுடைய விதையை போட்டு ஒரு மரத்தை உருவாக்குறான். மாங்கன்று வந்து மாமரம் பெருசாயிடுது. மாமரம் பெருசானதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த மாமரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய பழங்கள் மாங்கனிகள்லாம் அந்த மன்னனுக்கு தான் சொந்தம். மன்னனை தவிர வேற யாரும் அந்த மாங்கனியை சாப்பிடக்கூடாது. சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக அந்த மன்னன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, இந்த மாமரத்தை சுற்றி மதில் சுவர்கள் எழுப்பி அதுக்கு நிறைய காவலாளிகள். ஒருவேளை தவறி இந்த மாங்கனியை யாராவது, ஏன்னா அது அவ்வளவு உருப சுவை மிகுந்த சக்தி உடைய ஒரு மாங்கனியா, அந்த மாதிரி அந்த மன்னனுக்கு நினப்பு. அப்படி இருக்கும் பொழுது காவலர்கள்லாம் நிறுத்தி யாராவது இந்த மாமரத்துல இருந்து மாங்கனி எடுத்து உண்டால் விசாரணையே கிடையாது, அடுத்த கணமே அவங்களுக்கு வந்து மரண தண்டனை, அவங்கள வந்து கொன்றே ஆகணும், மரண தண்டனை விதிச்சிருக்கான். இந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த மாங்கனியை யாரும் சாப்பிட மாட்டாங்க, அந்த பக்கம் யாருமே போக மாட்டாங்க. மாங்கனி எப்பெல்லாம் உழைச்சு விளைஞ்சு க கனியாகுதோ அப்பெல்லாம் கொண்டு போய் காவலர்கள் மன்னன் கிட்ட கொடுத்துருவாங்க. இப்படியே நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படியே காலம் கடந்ததுல அந்த இடத்தை, அந்த ஊரை சுற்றி ஓடக்கூடிய ஒரு ஆற்றின் பெயர் ஆழியாறு அப்படின்னு பெயர். இந்த ஆழியாறு ஓடக்கூடிய இடத்துலதான் அந்த மாமரம் இருக்கு, சுற்றி மதில் சுவர் இருக்கு. இந்த மாங்கனி ஒண்ணு பழுத்து என்ன ஆகுது, மாமரத்துல இருந்து விழுந்து உருண்டு அந்த ஆத்துல விழுந்துருச்சு. இந்த ஆத்துல விழுந்தோன்னு என்ன ஆகும், ஆறு எல்லா இடத்துக்கும் ஓடும்ல, அப்படியே ஆறு அடிச்சுக்கிட்டே வரும் பொழுது இந்த ஆறு போகக்கூடிய இடத்துல ஒரு படித்துறை. அந்த படியில பாத்தீங்கன்னா பெண்கள்லாம் குளிச்சுக்கிட்டு நீராடிட்டு இருக்காங்க. அப்படி குளிச்சுட்டு இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஒரு கன்னி பெண்ணு, திருமணமாகாத கன்னி பெண்ணு, அந்த பெண்ணு குளிச்சுக்கிட்டு இருக்கா. குளிக்கும் பொழுது இந்த ஆத்துல அடிச்சுக்கிட்டு நிறைய இலதலை செடி கொடி பூவெல்லாம் வரும் பொழுது இந்த மாங்கனியும் வருது. மாம்பழம்னா விரும்பாதவங்க யாராவது இருக்க முடியுமா? மாங்கனி எடுத்து பார்த்தோன்னே அந்த பெண்ணுக்கு சந்தோஷம், கடவுளா பார்த்து ஏதோ கொடுத்த பழமா நினைச்சுக்கிட்டு மாங்கனி வருதேன்னு ஆசைப்பட்ட பொம்பளை பிள்ளை என்ன பண்ணிட்டா, மாங்கனி எடுத்து சாப்பிட்டு விட்டா. இவ சாப்பிட்டுட்டு இருந்தால அந்த நேரம் பார்த்து இந்த மாமரத்து மேலதானே காவலர்கள் கவனமா இருக்காங்க. மாம்பழம் ஆத்துல விழுந்தது தெரிஞ்சு போச்சு. ஆத்துல விழுந்தது ஆத்தோட தானே போகணும், ஆத்துக்கு பின்னாடியே ஓடி வராங்க. ஏன்னா காவலர்கள் மாங்கனியை கொண்டு வரலைன்னா மன்னன் காவலர்களை கொன்றுவான். அப்படியே தேடி வராங்க. தேடி வந்து மாங்கனி அந்த பெண் எடுத்து சாப்பிட்டால, சாப்பிட்ட நேரம் பார்த்து கையும் களவுமா பிடிச்சு விட்டாங்க காவலர்கள். பிடிச்ச உடனே கன்னி பெண்ணுன்னு கூட பார்க்கல, அந்த பெண்ணு மீது தவறே கிடையாது. ஏன்னா அவளுக்கு தெரியாது மன்னனுடைய மரத்துல இருந்து வந்த மாங்கனின்னு தெரியாது, மன்னன் இப்படி ஒரு சட்டம் போட்டிருக்காரு, அதை சாப்பிட்டா நம்ம செத்துருவோம்னு கூட தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல காவலர்கள் பிடிச்சோன்னா மன்னன் கிட்ட போய் நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னா அந்த பெண்ணுக்கு மரண தண்டனை விதிச்சிட்டார்.
இந்த பெண்ணை கொல்லணும்னு ஊர் பெரியவங்களா சேர்ந்து சொல்றாங்க. மன்னா, இந்த பெண் மீது எந்த தவறுமே இல்லை, அந்த பெண்ணு கன்னி பெண்ணு, கன்னி பெண்ணை கொண்டு அந்த பாவத்துக்கு இந்த ஊரையும் நீங்களும் ஆளாயிடாதீங்க, தயவு செய்து அந்த பெண்ணை விட்டுருங்க, அது ஏதோ தெரியாம பண்ணிட்டான்னு எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. அவர் பார்த்தாரு, எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான், என் மாமரத்துல இருந்து யாரு கனியும் சாப்பிட்டாலும் உங்களுக்கு மரண தண்டனை தான், இவ மட்டும் என்ன விதி விலக்கா, இவளுக்கு மரண தண்டனை தான் சொல்லிடுறாரு. கன்னி பெண்ணை கொன்றுறாங்க, இறந்து போயிட்டா. இவ இறந்து போன பிறகு பாருங்க, அந்த ஊரே கிட்டத்தட்ட ஒரு பஞ்சம் மாதிரி ஆரம்பிச்சிருச்சு. பஞ்சமா எல்லாருமே சாப்பாட்டுக்கு அந்த மாதிரியான ஒரு நிலைமை. அப்படி இருக்கும் பொழுது பெரியவர்கள்லாம் பாக்குறாங்க. இன்னும் கிராமத்து பகுதியில் என்ன செய்வாங்க அப்படின்னா, கர்ப்பிணி பெண்களோ கன்னி பெண்களோ இருந்தா நீதிக்கல் நட்டு, அதாவது நடுக்கல் வழிபாடுன்னு சொல்லுவாங்க, அது வட்டு நட்டு வழிபாடு பண்ணுவாங்க. ஒரு ஊர்ல நிறை மாத கர்ப்பிணி தலப்புல பிரசவமாகிறவ இறந்து போயிட்டான்னு வைங்களேன், அங்க என்ன செய்வாங்கன்னா சுமைதாங்கி கல்லுன்னு ஒண்ணு வைப்பாங்க. ரெண்டு பக்கம் ஒரு கல்லை உண்டி, மேல ஒரு கல்லு. இந்த சுமைதாங்கி கல் எதுக்கு? இந்த பெண்ணினுடைய ஞாபகார்த்தமாக வச்சு இந்த பக்கமா வரக்கூடிய சுமையை சுமந்து தானே அந்த பக்கம் போவாங்க பொதுவா. இப்ப வாகன வசதி எல்லாம் இல்லையில, அப்படி தலையில சும சுமந்து வரவங்களுக்கு இந்த கல் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வச்சுக்கலாம், கொஞ்சம் சுமையை தாங்குறதுக்கு அது உதவியா இருக்கும் அப்படின்றதுக்காக கர்ப்பிணி பெண்கள் இறந்தா வைக்கக்கூடிய கல்லு சுமை தாங்கி கல், அதற்கு நீதி கல்லுன்னு பேரு. அந்த பெண்களுக்கு வைக்கிற மாதிரி இந்த கன்னி பெண்ணு செத்தால இவளுக்கு ஞாபகார்த்தமா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கல்லு நடுக்கல்லு நட்டு அதை வழிபாடு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. வழிபாடு பண்ண மக்கள்லாம் என்ன வேண்டினாங்க தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய மாசாணியம்மன் தெய்வத்துக்கிட்ட கவனிங்க, என்ன வேண்டாங்க அப்படின்னா, அநீதியாக எந்த தப்புமே பண்ணாம மன்னனால் கொல்லப்பட்டவை இந்த பெண்ணு, இந்த பெண்ணினுடைய ஞாபகார்த்தமாக இந்த நீதி கல்லை நாங்க இங்க நடுறோம், இந்த நீதி கல்லுக்கு நீதான் காவலா இருந்து துணையாக இருக்கணும். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும், இந்த கல்லை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் இந்த உலகத்துல அநீதியால இறந்து போறாங்க, யாருக்கெல்லாம் அநீதி நிலவுதோ, யாரெல்லாம் நீதி தவறி நடந்துக்கிறாங்களோ, அப்படி நீதி தவறி நடந்துகிட்டு பாதிக்கப்படக்கூடியவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த இடத்துக்கு வந்து மனசு வெந்து வேதனைப்பட்டு எனக்கு அநீதி இழைச்சவங்களை நீ தான் கேட்கணும் அப்படின்னு மனசு வருத்தப்பட்டு அம்பாள் கிட்ட சொல்லிட்டு போறதுக்காக தான் அங்க நீதி கல்லையும் அந்த மாசாணியம்மனை வந்து காவல் தெய்வமாகவும் அங்க வச்சிருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேரு ஏதாவது ஒரு வகையில ஏமாற்றப்பட்டாலோ இல்ல உண்மையாவே தன் பக்கம் நீதியும் நியாயமும் இருந்து யாராவது அநீதி இழைச்சா என்ன செய்வாங்க அப்படின்னா, இங்க இருந்து மிளகாய் அரைச்சு கொண்டு போய் அம்பாள் கிட்ட இல்ல அந்த நீதி கல்லில் அப்பிட்டு அம்பிகையே வேண்டிட்டு வந்துருவாங்க. நான் எந்த தப்புமே பண்ணல, என் மீ என் பக்கம் நியாயம் இருக்கு, ஆனா எனக்கு இந்த மாதிரி துரோகம் பண்ணிட்டாங்க, அநீதி பண்ணிட்டாங்க, நீ தான் கேட்கணும் அப்படின்னு மிளகாய் அரைச்சு அப்பிட்டு வந்துருவாங்க. நிச்சயமா அப்படி வேண்டிட்டு வந்தா அவங்க நினைச்சது யார் அவங்களுக்கு அநீதி இழைச்சாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக இறை அம்பாளினுடைய அருளால தண்டனை கிடைக்குமா. தண்டனை கிடைச்சு முடிச்சோன்னா என்ன பண்ணணும் தெரியுமா? ஒரு மூணு மாசமா ஆறு மாசமா கழிச்சு போய் இளநீர் வாங்கி அம்பிகைக்கு அபிஷேகம் பண்ணி குளிர வச்சுட்டு வந்துடணும் திரும்ப. சரியா? ஆக மாசாணியம்மன்ற தெய்வம் ஒரு கன்னி பெண் அநீதியால் கொல்லப்பட்டதால் வேறுபாடு பண்ணி காவல் தெய்வமாக நிறுத்தப்பட்ட தெய்வம் தான் மாசாணியம்மன் தெய்வம். அதான் அந்த கோயிலுடைய வரலாறு. பதில் சரியா என்ன?
சரி, உனக்கு நான் என்னம்மா நீதி பண்ணேன்?
நான் என்ன உங்களை சொன்னேன்?
வேண்டுதல்லாம் வச்சிருக்கேன் மடப்புறத்துக்கு மாசாணி அம்மனுக்கு.
இல்ல வேண்டுதல் தானே வச்சேன்னு அள்ளி வச்சேன் நான் சொன்னேன். சாமி அதுக்கு தான் போகணுமா, வேண்டக்கூடாதா? நாரதர் தோத்துறணும் வேண்டக்கூடாதா என்ன? அந்த மாதிரி என்ன நல்லா இருக்கா?
நல்ல எண்ணம். சரி, எதுக்காக வந்தீங்க?
ஆ?
நேரம் அதிகமாயிடுச்சு. நான்.